அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் இன்பத்துப்பாலில் காமத்துப்பாலில் நலம் புனைந்து உரைத்தல். தலைவியினுடைய நலம், அழகு எவ்வாறு உள்ளது என்பதை சிறப்பாக காதலன் தெரிவிக்கும் அதிகாரம்தான் இது. ஆயிரத்தி நூத்தி பதினொன்று. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். நல்ல மென்மையான அனிச்சப்பூவே நீ வாழ்க, உன்னை விட மென்மையாக என்னுடைய காதல் இருக்கின்றாளே என் துழிப்பா. மெல்லிய அனிச்ச மலரே வாழ்கனி, எம் காதலி மென்மையானவள் உன்னை விட. ஆயிரத்தி நூத்தி பனிரெண்டு. மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் பலர் காணும் பூவொக்கும் என்று. பூக்களை காணும் போதெல்லாம் என்னுடைய நெஞ்சம் அப்படியே மயங்கி போகிறது. ஏன் தெரியுமா? என் காதலியின் கண்களை பலர் பார்க்கும் போல், பலர் பார்க்கும் பூக்கள் போல் இருக்குதே அப்படின்னு. என் துழிப்பா. மலர்கள் கண்டு என் மதி மயக்கத்தில் காதலி விழிகள் பலர் பார்க்கும் பூக்கள் என்னும் நினைப்பில். ஆயிரத்தி நூத்தி பதிமூன்று. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேள் உன் கண் வேய்த்தோள் அவட்கு. முறிந்து போகும் அளவுக்கு மென்மையான இடை கொண்ட மேனி, முல் முத்து போன்ற அழகான பல்வரிசை, அவள் மேல் பேராசை கொள்ளும் அளவுக்கு நறுமணம் வீசிக்கொண்டிருக்கிறது. வேல் போன்ற மை தீட்டிய அழகிய கண்கள், வழ வழ என்றிருக்கும் மூங்கில் போன்ற தோள்கள் தலைவிக்கு. என் துழிப்பார். மெல்லுடல் முத்துப்பல் ஆசை தூண்டும் மனம் வேலொத்த மைவிழிகள் மூங்கில் தோள்கள் காதலிக்கு. ஆயிரத்தி நூத்தி பதினான்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிழல் நோக்கும் மானிழை கண் ஒவ்வோம் என்று. மாட்சிமை புரிந்த நகைகளை அணிந்த தலைவியின் கண்களுக்கு தான் ஈடாக மாட்டேன் என்று குவளை மலர்கள் நாணி தலை கவிழுமாம். என் துழிப்பார். காணும் திறன் குவளை மலருக்கு இருந்தால் நாணித் தலைகுனியும் காதலி கண்களை விட நாம் அழகில்லை என்று.
ஆயிரத்தி நூத்தி பதினைந்து. அனிச்சப்பூ கால் கழையாள் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படா நல்ல படா பறை. அனிச்ச பூக்களை காம்பு நீக்காம அப்படியே எடுத்து கட்டி தலையில வச்சுக்கிட்டான் தலைவி. என்னன்னா அந்த பாரம் தாங்காம அவளுடைய இடை முறிஞ்சு போச்சான். அதனால பறை வந்து நல்ல செய்தியை ஒழிக்கலையா, இந்த மாதிரி கெட்ட செய்தியை தான் ஒழிச்சுதான். என் துடிப்பா காம்புடன் அனிச்சப்பூ சூடிய பெண்ணின் இடுப்பு முறிய அமங்கலப்பறை ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி நூத்தி பதினாறாவது குறள். மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். இது நிலவா இல்லை பெண்ணினுடைய முகமா என்ற ஒரு கலங்கத்தில், அதை பற்றிய ஒரு குழப்பத்தில் தன் நிலையில் இருந்த நட்சத்திர மீன்கள் எல்லாம் கலங்கி போய் இங்கும் அங்கும் தெரிந்தன. இதற்கு என் துடிப்பா, ஓ நட்சத்திரங்களே, உங்களுக்கு நிலவும் பெண்ணின் முகமும் ஒன்றுதானா? ஏன் உங்கள் நிலையில் கலங்கி திரிகிறீர்கள்? ஆயிரத்தி நூத்தி பதினேழு. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து. குறைந்தும் வளர்ந்தும் இருக்கும் ஒளி வீசக்கூடிய பிரகாசமான நிலாவிற்கு உள்ளது போன்ற களங்கம் இந்த பெண்ணின் முகத்தில் உண்டா? துடிப்பா, தேயும் வளரும் நிலவர்க்குள்ளது கரை, அதுவில்லாத இப்பெண்ணின் முகமே நிறை. ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு. மாதர் முகம் போல ஒளிவிட வல்லையேல் காதலை வாழிமதி. இந்த பெண் எவ்வளவு முகம் பிரகாசமா இருக்குது, அந்த பிரகாசமான முகம் மாதிரி நிலவே உன்னால ஒளிவிட முடியுமா? அப்படி நீ ஒளிவிட்டீனா எனக்கு என்னுடைய காதல் உனக்கும் உண்டு. துடிப்பா, நிலவு நிலவே மங்கை முகம் போன்று ஒளி வீசினால் அதற்கும் எம் காதல் உண்டு. ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது. மலரென்ன கண்ணால் முகம் ஒத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி. பூக்கள் போன்ற கண்களை உடைய தலைவியின் முகத்தை போன்று நீ இருக்க விரும்பினால் நிலவே நீ பொதுவெளியில் தோன்றாதே. என் துடிப்பா, பெண்ணின் விழிகள் மலர் போல அவை கொண்ட முகமோ நிலவுக்கு மேல், பொதுவெளியில் வந்தால் நிலவும் தோற்கும் பெண் முகத்திற்கு கீழ். ஆயிரத்தி நூத்தி இருபது. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சிப்பழம். அனிச்ச பூக்களினுடைய அந்த இதழ்கள், அன்னப்பறவையினுடைய இறகுகள், காம்புகள் நீக்கப்பட்ட இறகுகள், இவை இரண்டும் வீசப்பட்டுள்ளன, நிரப்பி வைக்கப்பட்டுள்ளன. அதன் மேல் பெண்ணின் பாதங்கள் நடந்து வரும் பொழுது மென்மையான, மிக மென்மையான இவைகள் அந்த பெண்ணின் பாதங்களுக்கு நெருஞ்சி பழம் போல முட்களாக குத்துகிறது. அந்த அளவுக்கு மென்மையாக அந்த பெண்ணின் பாதம் உள்ளது. என் துழிப்பா, மங்கை பாதத்தில் அனிச்சப்பூ இதழ்களும் அன்னப்பறவை இறகுகளும் நெருஞ்சிப்பழ முட்களாக குத்தும். இப்படி பத்து குரட்பாக்கள்ல பெண்ணினுடைய இடையிலிருந்து, அவளுடைய மேனியிலிருந்து, மனத்திலிருந்து, தோள்களிலிருந்து, பல்வரிசையிலிருந்து பாதம் வரை பல்வேறு பகுதிகளை ஐயன் தலைவன் வர்ணிப்பதாக வர்ணிக்கிறார் இந்த அதிகாரத்தில். என்ன ஒரு அற்புதமான காதல் பாடத்தை இங்கே ஐயன் நடத்தி இருக்கிறார். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திரலய வழியை கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, கடைமலை நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த பத்து குரட்பாக்களுக்கும் பின்னூட்டம் கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.